கர்த்தருடைய பரிசுத்தநாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இந்த நாளில் ஒரு அருமையான வார்த்தையோடு உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். எல்லாரும் ஒதுக்கப்பட்டீங்களா? எல்லாராலும் கைவிடப்பட்டுட்டீங்களா? எல்லாராலும் புறக்கணிக்கப்பட்டீங்களா? உங்களுக்கான உயர்ந்த ஸ்தானம் இன்று வந்து சேர்ந்துகிறது. இந்த வசனத்தை கேட்கும்போது விசுவாசிங்க. நிச்சயமா சொல்றேன், ஒதுக்கப்பட்ட எல்லாருக்கும் ஒரு உயர்வை கர்த்தர் கட்டளையிடுகிறார். 1 சாமுவேல் 16வது அதிகாரம் 13வது வசனம் பாருங்க. அப்பொழுது சாமுவேல் தைல கொம்பை எடுத்து அவனை அவன் சகோதரர் நடுவில் அபிஷேகம் பண்ணினான். அந்நாள் முதற்கொண்டு கர்த்தருடைய ஆவியானவர் தாவீதின் மேல் வந்து இறங்கி இருந்தார். சாமுவேல் எழுந்து ராமாவுக்கு போய்விட்டான். இந்த சம்பவம் நமக்கு எல்லாருக்கும் தெரியும். ஆனா அதுல ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்கு. இதுல பாருங்க, சாமுவேலை தகப்பனாரை ஏற்றுக்கொள்ளல. தாயார் இருதலை கொள்ளி எறும்பு, இந்த உலக்கைக்கு ஒரு பக்கம் இடி, மத்தளத்துக்கு ரெண்டு பக்கம் இடி போல தாயார். சகோதரர்கள் எல்லாம் அவரை ஏற்றுக்கொள்ளல, கைவிடப்பட்ட சூழல். ஆனா தகப்பனார் எல்லா சகோதரர்களையும் படிக்க வைத்து ராஜ சமூகத்துல வேலையில அமர செய்த தகப்பனார் இவனை மட்டும் வேலைக்காரங்களோடு அடிமைகளோடு தங்க வைத்திருந்தார். அப்படி இந்த சூழலில் யார் இருக்கிறீர்களோ உங்களுக்கான செய்தி அது. அலுவலகத்துல, ஊழியத்துல, சபையில, இப்ப இன்னைக்கெல்லாம் நிறைய சபைகள்ல ப்ராப்ளம்ஸ் இருக்கு. சில போதர்களை நம்ம கண்டுக்கிட மாட்டாங்க, சில போதர்களை கனம் பண்ணுவாங்க. இதெல்லாமே இருக்கு. நான் எல்லாத்துக்கும் சொல்றேன், இந்த வசனம் உங்களுக்கு பொருந்தும். கைவிடப்பட்ட சூழ்நிலையில இருக்கிற தாவீதை கர்த்தர் கண்டுபிடித்தார். வாரார் ஈசாயின் வீட்டுக்கு. 7 சகோதரர்களையும் இவன் இல்லை, நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. அந்த சாமுவேல் தீர்க்கதரிசியின் சமூகத்துல இவன் இல்லைன்னு சொன்னாலே அப்பமே அவனுக்கு வெட்கம் தான். அடுத்தவன் தான், அடுத்தவன் இல்லை, அடுத்தவன் தான், அடுத்தவன் இல்லை, எல்லாரும் போயாச்சு. என்ன உனக்கு பிள்ளை இல்லை? ஒருத்தன் வந்து ஆடு மேய்ச்சிட்டு கிடக்கான். நம்ம பாணியில சொன்னா அவன் ஒரு வேஸ்ட்டுன்னு. அந்த வேஸ்ட்டை கொண்டு வாப்பா. அவனுக்கு பயங்கர சொந்த, எங்க அப்பாவை என்ன கூப்பிட்டான், ஓடி வாரான். அவனை பார்த்தவனை இவன் தான் அபிஷேகம் பண்ணனு. அடுத்த செகண்டே கர்த்தருடைய ஆவியானவர் வந்தார். நான் சொல்றேன், இன்னைக்கு உங்க மேல கர்த்தருடைய ஆவியானவர் வருவார். அவர் வந்து உங்களை எடுத்து உயர்த்துவார், ராஜாவாய் வீற்றிருக்க செய்வார். உங்களை பார்த்தா பிசாசு ஓடும், சௌக்கியம் உண்டாகும், சமாதானம் உண்டாகும். அதுதாங்க தாவீது. அதே போல உங்களை கர்த்தர் இன்று தெரிந்து கொண்டார், உயர்த்துகிறார், உன்னதத்தில் ஏறி இருக்க பண்ணுவார். பெரிய சமூகத்தில் இருப்பீங்க.
யாராலும் தோற்கடிக்க முடியாத கோலியாத்தை தாவீதை கொண்டு செய்து முடித்தார். அதே போல பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைக்க உங்களை கொண்டு கர்த்தர் எல்லாவற்றையும் செய்வார். நீங்க கனப்படுத்தப்படுவீங்க. நீங்க தான் ராஜாவா இருப்பீங்க. உங்க பிள்ளைகள் தான் ராஜாவா இருக்கும். இனி உங்க வாக்கு வேத வாக்கா இருக்கும். அப்படி ஒரு உயர்வை ஆண்டவர் உங்களுக்கு கட்டளையிடுவார். எங்கள் நல்ல தகப்பனே, ஒதுக்கப்பட்டோம், கைவிடப்பட்டோம், புறக்கணிக்கப்பட்டோம், நிந்திக்கப்பட்டோம், தூஷிக்கப்பட்டோம். ஆண்டவரே, படுகொலியில் தள்ளது போல எங்களை ஏற்றுக்கொள்ளவில்லையா? ஆனா ஏற்றுக்கொண்டீங்க கர்த்தர். என்னை கனப்படுத்தினீங்க, அபிஷேகித்தீங்க, ராஜாவாய் உயர்த்தினீங்க. உமக்கு கோடி நன்றி செலுத்துகிறோம். அதே போல இந்த வார்த்தையை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளை உயர்த்த வேண்டும் நல்ல பிதாவே. ஆமென்.